ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பபிள் சர்மிஷ் சேனல் பியூவாஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ட்ராவல் விளாக் தான் இந்த தாம்பரத்தில் இருந்து மெரினா பீச் ஒரே பஸ்ஸு டுவெண்ட்டி ஒன் ஜி அதிலேயும் சூப்பரான தாழ்த்தாழ சொகுசு பேரதோட ட்ராவல் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம் இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுங்க

தாம்பரம் மெப்ஸ் பஸ் ஸ்டாப்புக்கு அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து உங்களுக்கு காஞ்சிபுரம் வேலூர் அது மட்டும் இல்லை பாலாஜா அண்ட் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு எல்லாமே இங்கேருந்து தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும் இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாப் யாராவது தாம்பரம் செனட்டோரியத்தில் இருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாம்பரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் ஹோம்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பல்லாவரம் கூட கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் இருக்குது ஆனால் குரோம்பேட்டை பக்கத்துலேயே இருக்கும் இப்போது நீங்கள் பார்க்குறது தான் ரோம்பேட்டை சரவணா ஸ்கூல் இங்கே ஆள் இறங்க வேண்டியலாதனால இப்போ நம்ம அடுத்த ஸ்டாப்பிங்க பார்க்கலாம் இப்போது நம்ம பல்லாவரம் வந்து லீட் பண்ணியிருக்கோம் இங்கேருந்து குன்றத்தூர் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் சைதாப்பேட்டை பார்த்திங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் பல்லாவரம் பிரிட்ஜுக்கு கீழே தாங்க நம்ம போயிட்டுருக்கோம் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பம்மல் அனகாபுத்தூர் குன்றத்தூர் போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் ரிவர்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்கும் அங்கேருந்து போகலாங்க இப்போது பஸ்ஸு திக்கிறது பல்லாவரம் பஸ் ஸ்டாப் இப்போது பல்லாவரத்துல இருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க பல்லாவரத்துக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு நிற்கிறது ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்பு எ பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் ரோட்வே பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம் தாம்பரத்தில் ஏர்போர்ட்டுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க அங்கே ஆள் இறங்கலை அதனால அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது ஆலந்தூர் பஸ் ஸ்டாப்புங்க

கிண்டியில் மொத்தம் ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குது ஒன்று கிண்டி ரேஸ்கோஸ் பஸ் ஸ்டாப்பு ஒன்று ஒன்று இந்த கிண்டி சிப்காட் பஸ் ஸ்டாப்புங்க இங்கேருந்து தான் உங்களுக்கு சிறுசேரி எல்லாமே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லை கிளாம்பாக்கத்துக்கும் இங்கேருந்து உங்களுக்கு பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க பஸ் இப்போ நிற்கிறது கிண்டி சிப்காட் பஸ் ஸ்டாப்புங்க இந்த கிண்டியிலருந்து உங்களுக்கு ரெண்டு பஸ்ஸஸ் மெரினாக்கு அவைலபிளாக இருக்குது ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் பி இன்னொன்று இந்த ட்வெண்ட்டி ஒன் ஜி பஸ்ஸுங்க இந்த பஸ்ஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லியே ஆகணும் யுஎஸ்பி அண்டு டிரைவர் பார்த்திங்கன்னா ஃபேனு மற்றபடி உங்களுக்கு சீட் வைஸ் கம்மி தான் ஸ்டாண்டிங் தான் அதிகம் ரொம்பவே நல்லாயிருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது வெளியே பார்த்திங்கன்னா செம்ம வெயில் இந்த அக்டோபர் மாதம் கூட பட் ஆனால் பஸ்ஸில் வரும்போது உங்களுக்கு அளவுக்கு தெரியல முன்னாடி இருக்கும்போது எனக்கு தெரியல லாஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் இருக்குது பட் ஆனால் நான் லாஸ்ட்டில் தான் ட்ரை பண்ண போகிறேன் ஒரு நாள் வியூ வியூவுமேலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் சின்னமலை இருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பஸ் லெஃப்ட் கட் ஆகும் ஆனால் இந்த டுவெண்ட்டி ஒன் டி வந்து உங்களுக்கு ரைட் அண்ட் சைடு அண்ணா யூனிவர்சிட்டி போட்டு வழியாக தான் இப்போ மெரினா போட்டுகிறோம் வாங்க பார்க்கலாம் அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது அண்ணாமலை யூனிவர்சிட்டி பஸ் ஸ்டாப் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு அடுத்ததா இப்போது நீங்க தான் கேன்சர் இன்ஸ்டிடியூட் பஸ் ஸ்டாப் இது கேன்சர் இன்ஸ்டிடியூட் மட்டும் இல்லைங்க பிர்லா கோலாரங்க மாவட்டம் சிறுவர் பூங்கா காமராஜர் மண்டபம் காந்தி மண்டபம் எல்லாம் போறதுக்கு நீங்க இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னா சரியா இருக்குங்க கேன்சர் இன்ஸ்டியூட்க்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணா நூற்றாண்டு நூலாகும் பஸ் ஸ்டாப் இருக்குங்க அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டூர்புரம் அதுக்கு தான் இப்போ நீங்க பாக்கிறது தான் இந்த ஜிகே மூப்பனார் பிரிட்ஜு இதில் ரைட் ஹேண்ட் சைட் கட் பண்ண உடனே உங்களுக்கு தான் அடையார் கேட் பஸ் ஸ்டாப்புங்க அடையார் கேட் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதுங்க காளியப்பா ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் காளியப்பா ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஸ்ருங்கேரி மடம் பஸ் ஸ்டாப்புங்க இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறும் வசதி இறங்கும் வசதி ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப மேலே இருக்காதுங்க கொஞ்சம் லோயராக தான் இருக்கும் இப்போது அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட்டு கட் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா மந்த வெளிக்கு போகிறதுக்குண்டான வழி லெஃப்ட்டு திரும்பி தென் ரைட்டு திரும்பி பஸ்ஸு நிற்கிறது தாங்க மந்தவெளி டிப்போ பஸ் ஸ்டாப் இங்கே இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது மந்தவெளி டிப்போ மந்தவெளிக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு லெஃப்ட்டு கட்டாகிறதாங்க மயிலாப்பூர் இப்போது நம்ம மயிலாப்பூர் மட்டும் இல்லை கிண்டியிலேருந்து டுவர்ட்ஸ் கோட்டூர்புரம் இந்த மந்தவெளி மயிலாப்பூர்லாம் வர்றதுக்கு இந்த டுவெண்ட்டி ஒன் ஜி மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது அதுலேயும் இந்த தாழ்த்தல சொகுசு பேருந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அடுத்ததாக மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் ஸ்டாப் தாண்டின உடனே உங்களுக்கு பஸ் இன்டீரியரில் தாங்க போயிட்டுருக்கு இப்போது பஸ் ரைட்டு கட் ஆகிறது உங்களுக்கு காமதேனு பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு உண்டான வழி காமதேனு விவேகானந்தர் காலேஜ் எல்லாமே இறங்கினதுக்கப்புறமா அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலை பஸ் ஸ்டாப்பு திருவள்ளுவர் சிலைக்கு அடுத்ததாக உங்களுக்கு பிரிட்ஜு வருங்க பிரிட்ஜி பூ ஒர்க்கிங் தான் போயிட்டுருக்கு பிரிட்ஜு கீழே ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு தாங்க எல்லோ பேஜஸ் பஸ் ஸ்டாப் எல்லோ பேஜஸ்க்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க கல்யாணி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் இங்கே இறங்குனீங்கன்னா சிட்டி சென்டர் போகிறவங்க எல்லாம் போகலாம் இங்கே லெஃப்ட்ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயப்பேட்டா போகிறதுக்குண்டான வழி அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது குயின் மேரிஸ் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க குயின் மேரிஸ்க்கு அடுத்ததாக இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் நம்ம மெரினா பீச் கிட்டத்தட்ட டிஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிவிட்டோம் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதாங்க விவேகானந்தர் இல்லம் பஸ் ஸ்டாப்பு இங்கே ஆள் இறக்க வேண்டியதுனால அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க கண்ணகி சில பஸ் ஸ்டாப் ஓகே விவாஸ் ட்ராவலிங் வைஸ் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது ஆஃப்டர்நூன்ன்றதுனால ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் என்னால் இந்த மாரி நான் வந்து ரீச் பண்ண முடிஞ்சுது இப்போது என்னுடைய டெஸ்டினேஷனும் வந்துருச்சு இது தாங்க அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாப் அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாப்லேயும் நான் வந்து இறங்கிட்டேன் ஓகே விவாஸ் டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது ஃபோர் ஓ கிளாக் ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது அதே நேரத்தில் கிண்டியிலேருந்து கோட்டூர்பூர் டச் பண்ணி மயிலாப்பூரில் வரதுக்கு ஒரு சூப்பரான பஸ்ஸு இந்த மாதிரி பஸ்ஸஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது இங்கே ப்ராட்வேலேருந்து உங்களுக்கு தாம்பரம் வரைக்கும் இந்த டுவெண்ட்டி ஒன் டி பஸ் அவைலபிளாக இருக்குது அதே நேரத்தில் கிளாம்பாக்கம் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க தாழ்த்தல சொகுசு பேருந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க பிடிச்சிருக்க நம்புறேன் நான் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களோடய பெபிள் டப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்